இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 25 முதல் 27 முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது மரியாளின் துயரங்கள், அதாவது வியாகுலங்களை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. அன்னை மரியாள் அருள் நிறைந்தவராக இருந்த போதிலும் அவருடைய வாழ்க்கையிலும் துயரங்கள் வந்து போயின. நம்முடைய வாழ்க்கையிலே துயரம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று என்பதற்கு இன்றைய நாள் ஒரு நினைவூட்டலை கொடுக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவும் இதற்கு விதிவிலக்கல்ல. அவரும் அவருடைய வாழ்க்கையிலே விமர்சனங்களை சந்தித்தார், பாடுகளை சந்தித்தார். எனவே பாடுகள், வேதனை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத ஒன்று. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் குழந்தை பருவத்திலிருந்தே தோல்விகள், காயங்கள், அவமானங்கள், துன்பங்கள் இவைகளை கடந்து வளர்ந்து வருகிறோம் என்று சொன்னால், நாம் பெரிய ஆளாக வளர்ந்த பொழுது அவை நமக்கு பெரிய பாதிப்பை கொடுப்பதில்லை. தோல்வியே சந்திக்காத ஒரு நபர், ஏமாற்றத்தையே சந்திக்காத ஒரு நபர், துன்பத்தையே அனுபவிக்காத ஒரு நபர்தான் திடீரென்று அதை சந்திக்கிற பொழுது உடைந்து போய்விடுகிறார்கள். அந்த துன்பத்திலிருந்து, தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்கு தற்கொலையே வழி என்று சொல்லி தவறான பாதையில் சென்று விடுகிறார்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளை, பெற்றோர்களை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாழ்வினுடைய யதார்த்தத்தை கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு கஷ்டம் என்றால், துன்பம் என்றால் என்ன என்று அவர்கள் வலியை வேதனை உணர்ந்து கொள்ளும்படியாய் அந்த அனுபவத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய எதிர்கால வாழ்க்கை உண்மையிலேயே வேதனை நிறைந்ததாய் இருக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, துன்பம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. தோல்வியும் அப்படித்தான். ஆனால் இதை புரிந்து கொண்டு நாம் தொடர்ந்து முயற்சி செய்கிற பொழுது, பயிற்சி செய்கிற பொழுது, கடினமாக உழைக்கிற பொழுது நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டு. இதோ இந்த நாளிலே அன்னை மரியாளியின் வியாகுலங்களை, துயரங்களை நினைவுகூரக்கூடிய வேளையிலே நோயாளர்கள், கடன் பிரச்சனையோடு போராடி கொண்டிருப்பவர்கள், குழந்தை செல்வம் இல்லாமல் ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், இப்படியாக எத்தனையோ நிலைகளிலே மக்கள் வேதனைகளை அனுபவித்து கொண்டிருப்பார்கள். அவருடைய துயரங்களெல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லி நாம் சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். அதே போல நம்மோடு இருப்பவர்கள் ஒரு துன்ப துயரத்தில் இருக்கிற பொழுது நாம் அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்க வேண்டும். ஒரு நம்பிக்கையை கொடுப்பவர்களாய் நாம் உடன் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு அதை நினைவூட்டுகிறார். நாம் ஒவ்வொருவருமே சக மனிதர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடியவராய் இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். இன்று நாம் அப்படியாக நம்மோடு இருப்பவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறோமா? இவரிடத்தில் சென்றால் எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று சொல்லி மக்கள், குடும்பத்தில் உள்ளவர் நம்மை தேடி வருகிறார்களா? அந்த அளவிற்கு நம்முடைய சொல்லும் செயலும் அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் யாரும் மற்றவர்களுடைய சிலுவையை சுமக்க முடியாது, துன்பங்களை சுமக்க முடியாது. ஆனால் ஒரு ஆறுதலை கொடுக்கலாம், ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம், ஒரு ஆர்வத்தை கொடுக்கலாம். ஏதோ ஒரு வகையிலே சக மனிதர்களுக்கு நாம் உதவியாக இருக்க முடியும். ஆண்டவர் இயேசுவே என்ன சொல்லுகிறார்? என்னை பின்பற்றக்கூடியவர்கள் சிலுவையை தூக்கி கொண்டு வரட்டும், அதே போல நான் இளைப்பாறுதலை கொடுக்கிறேன் என்று தான் சொல்லுகிறார். சிலுவையை சுமப்பதற்கான ஆற்றலை, இளைப்பாறுதலை, ஒரு நம்பிக்கையை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். எனவே இந்த நாளிலே அன்னை மரியாளுடைய வியாகுலங்களை நினைவு கூறக்கூடிய வேளையிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையின் சந்திக்கக்கூடிய துயரங்களெல்லாம் நிச்சயமாக ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் சிறந்த ஒரு ஆறுதலை கொடுப்பவராக, இளைப்பாறுதலை கொடுப்பவராக இருப்போம். குறிப்பாக குடும்பங்களில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள், முதியவர்கள், தனிமையாக இருக்கக்கூடியவர்கள், இறந்து போன நபர்களுடைய வீடுகள், இவர்களுக்கெல்லாம் நாம் மிகச்சிறந்த ஒரு ஆறுதலை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கெல்லாம் நம்முடைய உடனிருப்பை கொடுக்க வேண்டும். அவர்கள் வீடுகளுக்கு செல்வதற்கும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கும் நாம் ஒருபொழுதும் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையிலே துன்பங்கள் வரும் போகும், எல்லாம் கடந்து போகும். ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னம் எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறது. அவர் உங்களை வழிநடத்துவார், உங்கள் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றி கொடுப்பார். ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்னை மரியாளின் வியாகுலங்களை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே இயேசுவை உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த நாளிலே அன்னை மரியாளுடைய வியாகுலங்களை நினைவுகூரக்கூடிய வேளையிலே எங்களுடைய துயரங்களையெல்லாம் ஆண்டவரே நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களாய் இருக்க செய்தருளும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் சமாதானமும் தங்கி இருப்பதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இன்றே அவர்கள் ஆசீர்வாதத்தை உணர்ந்து கொள்ளும்படியாய் செய்வீராக. உம்மால் கூடும். நீர் நினைத்தால் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைய ஆசீர்வாதங்கள் அற்புதங்கள் நடக்கும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும். எங்களுக்கு நல்ல மன அமைதியை கொடுப்பீராக, சமாதானத்தை கொடுப்பீராக. இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ இந்த நாளிலே தேர்வில் வெற்றி பெற தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதி. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே. நீரே அவர்கள் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த நாளிலே கற்றுக் கொடுத்து எங்களை வழிநடத்தும் ஆவியானவரே, உடைய வரங்கள் கனிகளினால் எங்களை நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய பிரசன்னம் எங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாக நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்திலெல்லாம் உம்முடைய ஆசீர்வாதம் வெளிப்படுவதாக. எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொடுத்து நீரே எங்களை பசும்புல் வெளி மீது கரம் பிடித்து வளமையோடு வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.